இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் ராஜேஷ் 1949ஆம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற மன்னார்குடியில் பிறந்தவர். இவர் கிறிஸ்துவ மதத்தை ஃபாலோ பண்ணுறவர். இவருடைய உண்மையான பெயர் ஸ்டீவர்ட்ஸ் வில்லியம்ஸ். இவர் காரைக்குடியில் இருக்கிற அழகப்பா கல்லூரியில் பியூசி முடிச்சுட்டு சென்னை பச்சையப்பாஸ் கல்லூரியில் டிகிரி படிக்க போயிருந்தாரு. ஆனால் அவரை அங்கே அவரோட டிகிரியை முடிக்க முடியல. அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கிற ஒரு பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வந்தார். தன்னோட 24 வயசுல 1979ஆம் ஆண்டு அவள் ஒரு தொடர்கதை அப்படின்ற படத்துல சின்ன ரோல்ல நடிச்சு அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் தமிழ் மற்றும் மலையாள மொழிகள்ல 150 படங்களுக்கும் மேல நடிச்சிருக்காரு. ராஜேஷ் தமிழ்ல கன்னி பருவத்திலேயே பில்லா, அந்த 7 நாட்கள், தனிக்காட்டு ராஜா, பயணங்கள் முடிவதில்லை, தாய் வீடு, ஆலய தீபம், ஜெய் ஹிந்த்னு பல ஹிட் படங்கள்ல நடிச்சிருக்காரு. கடைசியா விஜய் சேதுபதியோட தர்மதுரை படத்துல டாக்டரா நடிச்சிருந்தாரு. இவருக்கு ஜான் சில்வியா அப்படின்றவங்களுக்கும் 1983ஆம் ஆண்டு திருமணம் ஆகியிருந்தது. இவங்களுக்கு திவ்யா மற்றும் தீபக்னு 2 குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுடைய மகன் தீபக் கடந்த 2014ஆம் ஆண்டு ஒரு படத்தின் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானாரு. ராஜேஷோட மனைவி சில்வியா 2012ஆம் ஆண்டு இறந்துட்டாங்க. தற்பொழுது ராஜேஷ் ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செஞ்சுட்டு வராரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.